கடை சொறிகிற இடமெல்லாம் சிவந்து போய் அவ்வளோ ஒரு வலியா இருக்கும். அது அப்படியே அதிகமாயிட்டு இந்த உடம்பு பூராவே அதிகமாயிட்டு.
அப்படியே சர்மியை பார்க்கல, அப்படியே சிவந்து போயிட்டுது பூசணிக்காய் மாதிரி. என்ன?
அடிகள் அதுகள் வந்து அவ்வளோ கஷ்டப்படி இருக்கும். நார்மலாக கொஞ்ச நாளாக என்னால் தாக்கியெல்லாம் கிடக்க அவ்வளோ வேலை
புளிசையும் பரவாயில்ல, கிலோ கணக்குல தந்திருக்கேன் நம்ம போட்டோம். இங்கே பாருங்க, போட்டா போகிறோம் பாருங்க.
இல்லை இந்த மாதிரி வந்து கிடக்கு.
அப்படியே
என்ன செய்த காசை பார்க்கக்கூடாது, வலியும் அவ்வளோ இதாக இருக்குது. அப்புறம் இது ஆகலும் அந்த என்ன சொல்ல இன்ஃபெக்ஷனோ என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது உள்ளுறுப்புகளையும் பாதிச்சிருமான்னு சொல்லி விரட்டுச்சு. அப்போ சரி ஒன்று முடிஞ்சா போனா போகட்டும், ஒரு 5000 ரூபா தானே வரும் பண்ணிட்டு.
என்ன சொல்றது, அந்த வேதனை தாங்க இல்லாமல் கண்ணீரோட தான் உண்மைக்குமே இது வரைக்கும் இருக்குது சர்மி.
முதல்ல எனக்கு வந்தது இந்த கமக்கட்டு இடைக்குள்ள தான் தொடங்கினது. அதுக்கு பிறகு அப்படியே இதுல இந்த கை எல்லாம் காலு எல்லாம் கட்டிக்குமாண்டால் அப்படியே ஆசையா இருக்குன்னு சொல்றீங்க அம்மா. ஆசையா இருக்கு அந்த சொன்னாலும்.
நான் இங்கே வந்து பார்க்க சில நேரங்களில் சர்மி பார்த்து என்னன்னு சொல்றது, விசரண ரோட்டில். அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன்.
நான் சரி
அதாச்சும் இந்த நேரம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் 2 நாளாக வந்து வீடியோ போடையில், அதுக்கும் காரணம் இருக்கும். அதே மாதிரி முதல் நாளும் 2 நாள் வீடியோ போடையில், இடையில ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். வேலை செஞ்சு வேலை செய்கிறது ஒரு இடத்துல கொட்டில் கலட்ட போய் தலைக்கு மேலே நம்மளை பார்த்தேன்றது மாதிரி. அதுக்கப்புறம் அதே வேலைகளோட நின்றபடியால் கராச்சியிலேயும் வந்து எனக்கு இப்போ வேலை குறைவு. அப்போ வேலை குறைவுண்டா உண்மையிலே வேலை செய்ய வேணும், வேலை செய்யாமல் இருக்கலாதானே வேறு வேறு வேலைகளை வந்து தேடிக்கொள்கிறது. அந்த வகையில் 2 நாள் வேலை அங்கே போனபடியால் வீடியோ அந்த செய்கிற மேசன் வேலையில் வந்து கவர் பண்ணி வீடியோ எடுக்கலாதானே, செய்கிற மேசன் வேலையை என்னத்தை வீடியோ எடுக்கிறேன் நான் அந்த வேலையை செஞ்சு போட்டு நான் வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்மி வந்து இப்போ மதியத்தில் சாப்பாடு செய்ய ஓகே, இரவில் சில நேரங்களில் சாப்பாடு செய்ய தனக்கு வந்து இயலாது பெஞ்சு ஆள் வந்து சும்மா ஸ்டடியாக சும்மா அப்படி தான் இருக்கிறா. ஆனால் வந்து இப்படியான கதையில் சொல்லி கொண்டிருந்தா அப்போ என்ன பிரச்சனை என்று கேட்டேன். அப்போ அந்த பிரச்சனையை தான் என்னென்று சொல்ல முன்னும் நீங்கள் எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது நீங்கள் எங்களுக்கு தர்றது பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நான் வந்து நம்புகிறேன். பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையானதான், எல்லாருக்குமே வாரது தான். அதாச்சும் இந்த வெக்க காலத்தில் இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறோம், இப்படி பார்த்துட்டு இருக்கிற கொஞ்ச நேரத்தில் கிச்சு இருக்கும். அப்படி அவ்வளோ தூரம் வெக்க இங்கே.
இப்போ அரைவாசியில் ஃபேன் விட்டு இருக்கிறோம். ஆனால் அப்படி வந்து வேர்த்து ஓடுது. 12 மணி 1 மணி 1:30 வரைக்கும் நான் பட்டாங்க.
வேண்டிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வந்து இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கு லீவு தானே. அப்போ ஒரு ரகம் வேலையிலும் இல்லை, நாங்கள் கடையிலையும் இப்போ வேலையில் ஒரு கால் பண்ணுறதும் இல்லை, ஆட்கள் குறைவு குறைஞ்சபடியால் எந்த வேலையிலும் செஞ்சுட்டு வரதான். சரமி தனக்கு வந்து இப்படி தனக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக ஒரு வகுப்பரு போட்டது மாதிரி என்றது மாதிரி சொல்லியிருந்துச்சு. அப்போ நான் சொல்லியிருந்தேன், பனையில் நொங்கு இருக்கு, அந்த நொங்கை பிடுங்கி அந்த தண்ணி பூசினா வகுப்பரு எல்லாமே வந்து போயிடும்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு நான் வட்டி கொடுத்து பார்த்தீங்கன்னா அது ட்ரை பண்ணி பார்த்தேன், சரி வரையில. அப்போ அடுத்த நாள் போய் ஃபார்மசியில் தான் போய் இங்கே வருங்க. இந்த மருந்தை போய் வேணும். இது உங்களை பார்த்தா சில பேருக்கு ஞாபகம் வரும் நினைக்கிறேன். ஃபார்மசியில் போய்
நான் ஃபார்மசியில் போய் ஃபர்ஸ்ட்டுக்கு கேட்டேன்னா அந்த கூல் பவுடர் மேய்க்கிறது போடுற அந்த கூலாக இருக்கும் அந்த பவுடர் இருக்கும்னு கேட்டேன். நான் கேட்க எனக்கு சொல்லிச்சுன்னா அது இல்லை, அது இப்போ எங்களோட கடையில் இல்லையண்டா அப்போ இதை பாவிங்க, இது ஓகேயா இருக்குமான்னு சொல்லித்தான் இந்த க்ரீம் தந்துச்சுன்னா அப்போ அந்த வேக்கூர் இடத்துல பூசுங்க.
பவுடர்
பூசினால் அது எனக்கு கொஞ்ச நேரம் குளிர்மையாக கொஞ்சம் இதாக இருக்கும். திருப்பி கொடி கொடி என்று கடிச்சு அந்த கடை சொறிகிற இடமெல்லாம் சிவந்து போய் அவ்வளோ ஒரு வலியாக இருக்கும். அது அப்படியே அதிகமாயிட்டு இந்த உடம்பு பூராவே அதிகமாயிட்டு.
அப்படியே சருமியை பார்க்கல, அப்படியே சிவந்து போயிட்டுது பூசணிக்காய் மாதிரி. என்ன என்ன உண்மையா?
அப்படி
அப்போ பேருந்து நான் சொல்லியிருந்தேன், அந்த நவரத்னா கூல் பவுடர் விற்கிது, அது வந்து வெகுப்பெருதான் பிரச்சனையாக இருந்தால் எல்லாம் கொட்டுப்பட்டுரும், அதை வாங்கி கொண்டு வந்து போட சொல்லி. அதாச்சும் வந்து இங்கே வரும், இதுதான் நவரத்னா வகுப்பரு. அதாச்சும் உண்மையிலே இது வந்து நல்ல ஒரு சாமான். உங்களுக்கு வந்து வகுப்பரு வெயில் பொறுத்த காலங்களில் கூலிங்காக இருக்கும்.
உண்மையில வகுப்பருவண்டா ஓகே இது.
அப்போ இதுவும் மல்லி போட்டு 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 இது மூன்றாச்சு, இதுக்கும் எந்த விதமான இதுவுமே இல்லை. அப்போ இன்றைக்கெல்லாம் சரி என்று போட்டு தான் புறவு திரும்ப போய் வேறு டாக்டரை சந்தித்தது. அவரை சந்தித்தால் அவர் சொல்லியிருந்தார், பிள்ளை இந்த மாதிரி அவன் கொஞ்சம் பார்க்க உடம்பு தானே. அப்போ டாக்டர்னு பார்த்தார், ஓ பிள்ளை கொஞ்சம் நல்லா சாப்பிட்டு கூப்பிட்டு நல்லா தான் இருக்கிற அவளுக்கு, உனக்கு கொஞ்சம் டயபெட்டிக் இருக்குது என்றது மாதிரி டாக்டர்கிட்ட சொல்லியிருந்தார்.
ஆனா அதுக்கு ஒரு கிழமைக்கு முன்னே நான் சுகரும் கொலஸ்ட்ரால் எல்லாம் நார்மலாகவே 3 மாசத்துக்கு ஒருக்கா நான் செக் பண்ணுவேன். சுகர் கொலஸ்ட்ரால் எல்லாமே எனக்கு அதே டாக்டர்கிட்ட கொண்டு காட்ட சொன்னேன் நார்மல். அப்போ இந்த கடி வந்த அப்புறம் அவர் சொல்லியார் சுகரை செக் பண்ணி பார்த்துட்டு சொன்னேன் 125 புள்ள நிற்கிது. அப்போ நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். நான் சாப்பிட்டுட்டு வந்த அப்புறம் 100. அப்போ இவர் சொன்னார் விடிய 8 மணிக்கு இரவு 8 மணிலேருந்து விடிய மட்டும் சாப்பிடாம 8 மணிக்கு வாங்க, பிளட் ஒர்க் எடுத்து 3 மாசத்துக்கு முன்னே இருக்கிற கவுண்டோனும் பார்க்கணும் சுகர் ரெண்டு. அப்போ ஓகே எனக்கு என்னடா இவர் சுகர் அந்த நோமலா ஒரு கிழமைக்கு முன்ன எடுத்த ரிப்போர்ட்டும்
இல்லை இப்போ சில பேர் வந்து என்னன்னு சொல்கிறது, வா பார்த்தாவே நினைக்கிறது உங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் இருக்கும், சுகர் இருக்கும், அண்ணன் தம்பி எல்லாருமே உங்களுக்கு கூட சொந்தமாக இருப்பினம்ன்றது மாதிரி தான். உடம்பு அளவில் பார்த்துட்டு இத்தனை வயசை கேட்டுட்டு இந்த வயசில் இவ்வளோ உடம்பு இருக்கக்கூடாது அப்படின்றது மாதிரி எல்லாத்தையும் குறித்து அவை செக் பண்ணாமலே தாங்கள் முடிவெடுத்துருவினம் சில டாக்டர்ஸ் மாதிரி. இப்படி இப்படி
மற்றது இது செக் பண்ணினவர், என் சுகர் செக் பண்ணினவர், வெயிட் ஹைட் எல்லாம் பார்த்துட்டு பேசினவர் என்ன சொன்னால் உங்களோட வயசுக்கும் உங்களோட ஹைட்டுக்கும் வெயிட் 20 கிலோ குறைக்கணும்ன்ட்டு. இப்போ உங்களுக்கு வருத்தம் இல்லாமல் இருக்கலாம் காலப்போக்கில்
இப்போ 20 கிலோ குறைக்கணுமெண்டா நான் என்ன கேட்டால் மூச்சு கூட கஷ்டப்படலையோ, கஷ்டமா இல்லையோ?
மூச்செல்லாம் கஷ்டம்தான்.
அது என்ன சொன்னால் என்ன சொல்லுவாங்க,
வருத்தம் வருத்தம் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் நடிச்சு கொண்டு இருந்தோம்னு சொன்னால் வீட்டு வேலையை யார் பார்க்கறது?
உடம்பு வச்சுன்னு சொன்னால் உடம்பு எங்களை அறியாமல் வைக்குமா இருந்தால் எங்களோட சுவாச பை எல்லாத்தையும் வந்து அடைக்குமே. என்ன அடைக்குமென்று பார்த்தீங்கன்னா மூச்சு விட எல்லாம் கஷ்டப்படும். இந்த சுவாச உள்ளுக்கு இருக்கிற பார்ட்ஸுகள் எல்லாத்தையும் வந்து அமர்த்தும் தான் உடம்பு. அமர்த்த கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பிளமான வேலை செஞ்சால் களைப்பாக இருக்கும். எப்படித்தான் நாங்கள் பிளமான வேலை செஞ்சாலும் எங்களை அறியாமல் உடம்பு கூடிச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு பக்க பக்கம் இழைச்சி களைப்பாக தான் இருக்கும். என்ன
அந்த எனக்கு குயிக்காக வேலை செய்யணும் அப்படின்னு வந்து வேலை செய்வேன். அந்த என்னால் இழைக்கும் அந்த கொஞ்சம் இயலாம தான் இருக்கும். அப்படி இருந்து எங்கட வீட்டு வேலையெல்லாம் செய்யத்தானே வேணும். அது எல்லாத்தையும் ஒரு என்ன சொல்லுங்க, பொம்பளைகளை விட மோசமாக ஆம்பளை மாதிரி நான் செய்வேன். வேலைகள் செய்ய மாட்டேன்னு இல்லை, செய்வேன். ஆனால் என்னால் இப்போ சம்டைம் கொஞ்சம் இயலாம இருக்கிறது.
அதை முறிஞ்சு அவளை செய்தாலும் கொஞ்சம்
மற்றது உண்மைக்குமே வந்து இப்போ ஒரு வாக்கில் அதாச்சும் வந்து இப்போ ஒரு வயசு, இப்போ 30 வயசு, 32 வயசு, 33 வயசுன்னு சொன்னால் அவங்களோட உயரம் வந்து ஒரு 5.75 5.5 அடி உயரம், ஒரு 62 கிலோ அளவில் தான் இருக்க வேணும். இருந்தால் அவங்களோட வந்து பெரிய அளவு வருத்தங்கள் வராது, சரியான முறைக்கு இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கணக்கான வெயிட்
அப்போ அதுக்குரிய மாதிரி
எவ்வளவு வயிறு பெருக்குதோ அந்த அளவுக்கு வருத்தத்தை கொண்டு வந்துருமாங்கன்னு சொல்லி வேணும்.
அதுக்குரிய மாதிரி பயிற்சி, மூச்சு பயிற்சி செய்ய வேணும். இப்போ நாங்கள் இப்போ இதில் வந்து பார்த்து அப்புறம் வந்து தெரியும் உண்மையிலேயே வந்து இப்போ நாங்கள் போய் விடிய காலமில் ஓடுறது, ஜிம்மு போகிறது இல்லை, அதுலாம் பெருசாக வேலையன்ட்டு இல்லை. நான் வந்து யோகா பயிற்சி செய்வோமா இருந்தால் எங்களுக்கு உண்மையிலேயே வீட்டில் இருந்தபடி படுக்கையால் ஒழும்பக்கு முன்னம் அதில் இருந்து கொஞ்சம் மூச்சு பயிற்சின்னு செஞ்சு கொண்டு காலை கையை உயர்த்தி கொஞ்சம் அப்படி செஞ்சாலே கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் சரியான ஒரு மற்றது வந்து கண்டதையும் போட்டு பொத்தாமல் சாப்பிடணும்னு சொல்லிடாது, கண்டதையும் போட்டு பொத்தக்கூடாது.
மற்ற உணவு கட்டுப்பாடு கண்டது என்று சொன்னதுன்னா இப்போ கடையில் இருக்கிற சாப்பாடுகளை வாங்கி கொண்டு வந்து கள்ள சாப்பாடுகளை அந்த நொறுக்கு திண்ணி சாப்பாடுகள், சோடாக்கள் அதுகளை கொஞ்சம் தவிர்க்க சொல்லி சொன்னவர். அதுகளை தவிர்த்து கொஞ்சம் இனிப்புகளை குறைச்சி வெயிட்டை குறைக்க பாருங்க. அப்புறம் காலப்போக்கில் வருத்தங்கள் வந்துடும். 40 வயசு கடக்க வேண்டாம், அங்கால வருத்தங்களை கொண்டு வந்துடும்.
இல்லை 30 வயசு தாண்டினாலே சொல்லுவாங்க எல்லா வருத்தங்களும் ஸ்டார்ட் ஆரம்பிச்சிருமன்றது மாதிரி, அதுக்குள்ளே பிடிக்கும், இதுக்குள்ளே பிடிக்கும், இதுக்கு.
பிறகு யோசிக்கக்கூடாது. இப்போ முதல் நாள் நம்ம டாக்டர்கிட்ட போய்க்கல எனக்கு இந்த இதுக்குள்ள கொழு பிடிக்கும், நேரிக்குள்ள எல்லாம் கொழுவும் அப்படி எல்லாம் எடுக்க கொண்ட காட்ட இப்போ அந்த அதெல்லாம் தந்தவர் மருந்து அதெல்லாம் எனக்கு ஓகே. அப்பதான் சொன்ன வெயிட்டு கூடிட்டுது அதை குறையுங்கன்னு சொல்லி. கண்டது அந்த கடை சாப்பாடுகள் எடுக்காதீங்க, கடை இந்த நொறுக்கு திண்ணி சாப்பாடு, சோடாகள், இனிப்பு சாப்பாடுகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும். மா சாப்பாடுகள் அதில் குறைச்சிட்டா ஓகே. நான் மா சாப்பாடு மெயினாக கொஞ்சம் குறைச்சிட்டேன்.
மற்றது எங்களோட வருத்தங்களுக்கு வந்து வாரது வந்து முக்கியமான கடையில் போயிட்டு அந்த கொத்து இந்த கொத்து, rice, full rice, chicken rice, அது இது எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடும். அவ்வளோமே வந்து எங்களுக்கு டேஸ்ட்டாக இருந்தாலும் அவ்வளோமே வந்து கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு வருத்தத்தை கொண்டு வரும். காரணம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க பாவிக்கிற தேங்காய் எண்ணெய் பொரிச்சிட்டு மிச்சத்தை அள்ளி வச்சிருவாங்க. அதே தேங்காய் எண்ணெய் நாளைக்கு விடுவாங்க. நாங்கள் வந்து அப்படி இல்லை தானே. மற்றது வந்து பால் அவங்க தேங்காய் பால் பாவிக்காட்டியும் அதுக்குரிய தேங்காய் எண்ணெய் வடிவ ஊற்றுவாங்க. மற்றது வந்து ஆயினா மோட்டுவல் அந்த மோட்டு இந்த மோட்டு எல்லாம் போட்டு அவங்களுக்கு வாய்க்கு இதமாக தருவாங்க. கடையின் பேர் பாதுகாக்கிற மாதிரி. நாங்கள் தொடர்ந்து அந்த சாப்பிட சாப்பிட்டு கொண்டிருப்ப மாதிரி இருந்தால் எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வருத்தங்கள் எடுத்து வாங்கிடும்.
அதுக்குள்ள கூடுதலாக கடையில் என்ன செய்யணும், அயனமோடு செய்யணும். அது அந்த எங்களோட எலும்புகளை உக்க வச்சிருப்பாம அந்த அயனமோடு நானே பார்க்கத்தக்கன்னா கடை சாப்பிட்றதுனா
கொஞ்ச நாளாக சாப்பிட்டு தான் இந்த பக்கத்து எல்லாம் புக்கி போடு. எனக்கு சொன்னா நம்புறீங்களோ? அந்த
ஏன் எப்போ கடையில் வாங்கி சாப்பிட்ட நீங்கள்?
கொஞ்ச நாளாக சாப்பிடுனா தானே ஞாபகம் இல்லையே.
எப்போ அது அது இங்கே இந்த கொழுப்புல போய் கடையில் வாங்கி சாப்பிட்டதுக்கு நாங்கள் என்ன செய்தோம்? வீட்டை சமைச்சு வச்சாலும் கொழுப்புல சாப்பிட்டு போய் என்ன
அது சில நேரங்களில் இப்படி தானே சொல்கிறேனே, சில நேரங்களில் பிரச்சனை இல்லைண்டா நான் எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படி போட்டு கடையில் தான் போய் கடையில் போய் வாங்குறது சாப்பிட்றது இல்லை, அதனாடியாக தான் இது குக்கிங்னு சொன்னான்.
சாப்பாடுல கோவத்தை காட்டுறது என்ன வரப்போதான்
ஏன்னா அதில் எனக்கு பிடிக்காது, வாங்கி கொண்டு வந்து வச்சுட்டு இப்படியே நின்றோம். அப்படிதான் சில சில
எனக்கு பலவித சந்தேகம். இந்த சின்ன சின்ன பருவா வந்தா ஒன்று வேக்குருவா இருக்காம இல்லாட்டி அம்மன் பத்தன புறா யோசிக்கேன். அன்னாசி பழம் சாப்பிட்டான் அதால ஏதாவது கண்டிப்பா தக்காளி பழம் டெய்லி கதைக்கு சேர்க்கிறது
அப்போ மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன விஷயம் வந்து அப்போ அங்கே போய் மருந்து எடுத்து கொண்டு வந்தவா, மருந்து எடுத்து போட்டும் வந்து அதுக்கப்புறம் ஓகே ஆயிரும்னா மருந்து எடுத்த அப்புறம் தான் இன்னும் கூடிட்டு
கூட வேண்டாம். ஒரு கிழமை ஆயிடுச்சு. ஒரு கிழமை ஒரு 5 நாள் ஆயிட்டு, நார்மலாக 5 நாள் ஆயிட்டு. என் வேதனையாண்டா தாங்க இயலாத அளவுக்கு அப்படியே உடம்பு வேர்த்துண்டா கடியும் கூடவா இருக்கு. அடிக்கடி ஓடி ஓடி போய் குளிச்சு குளிச்சுட்டு உடுப்பு மாற்றுவேன்.
வெயில் வெக்கையும் தானே.
அப்போ அப்படி எனக்கு ஏலாம போட்டு அவ்வளோ தூரம் என்ன சொன்னாங்க, சொரிஞ்சு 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 அந்த இடமெல்லாம் சிவந்து போய் அவ்வளோ ஒரு வலி. அப்போ ஏலாத கட்டத்தில் நீ தங்கச்சியோட சொல்லி சொன்னேன், வேலை ஒரு தங்கச்சி ஹாஸ்பிட்டல் அதெல்லாம் காட்டக்கூடாது.
எங்க கையில காட்டும் இங்கே பாருங்க, இப்படி இந்த இப்படி இதுல எல்லாம் ஃபுல்லாக அப்படி பார்த்தா தெரியும் கையில இருந்து.
முதல்ல எனக்கு வந்தது இந்த கமக்கட்டு இடைக்குள்ள தான் தொடங்கினது. அதுக்கு பிறகு கொஞ்சம் அப்படியே இதுல இந்த கை இற எல்லாம் கால் எல்லாம் கட்டிக்க மாட்டால் அப்படியே ஆசையா இருக்கும் சொல்லிக்க அம்மா, ஆசையா இருக்கும்.
ம் அப்ப நான் இங்கே வந்து பார்க்க சில நேரங்களில் சர்மி பார்த்தேன் என்னன்னு சொல்றது, விசரண ரோட்டுல தெரியும்.
இந்த கொஞ்சம் இவன் நல்லா சொல்லி வருவேன்.
அப்படித்தான் அவர் ஓடி திரிகிற வெயிலும் வெக்கையும் தானே.
இல்ல சில நேரம் ஏதாவது கதை சொல்லி ஏதாவது அதை கரைச்சி கொண்டு வாங்க, இதை எடுத்து கொண்டு வாங்க, இந்த சாப்பாடு செய்யுங்க. சில நேரம் கிட்ட கோவம் எனக்கு அவ்வளவு வேதனையா இருக்கும். இவைக்கு அதை விளங்கி கொள்ள மாட்டேன், கேட்டு கொண்டு இருப்பினா அதை கொண்டு வாங்க இதை கொண்டு வாங்க.
விளங்கி கொள்ள மாட்டேன் இல்லை. இப்போ இது வந்து உண்மையிலே எல்லா வீட்லேயுமே வந்து பொதுவாக நடக்கிற ஒரு விஷயம் தானே. சில நேரங்களில் வருத்தங்கள் அது என்னென்ன மாதிரி வரும் போகும்ன்றது வந்து தெரியாது.
ஆனா இந்த பவுடரும் போட சும்மா சுவாத்தியமா இருக்கும், ஒரு கொஞ்சம் டைம் கூலா இருக்கும் உடம்பு.
கூலாக இருக்கும், கூலாக இருக்கும்.
அப்படியே ஐஸ் கட்டிக்க இருக்கிற மாதிரி கிடக்கு உடம்புல ஃபுல்லா போட்டு நான் அதுக்கு பிறகு வந்து திருப்பி இங்கே அடிக்கும்.
ஓகே, அப்போ இப்போ இந்த இன்றைக்கு விடிய காலமாக போய் என்ன செஞ்சுட்டு வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால்,
இப்போ நேற்று தங்கச்சியோட கதைச்சேன் நான். எங்களோட வீட்டு தங்கச்சி, எங்களோட தங்கச்சி ஒரு ஆளோட கதைச்சேன், வேலை செய்யற தங்கச்சியோட கேள் இப்படி பருவு நிறைய வருது என்ன காரணம்? அப்பாவை சொன்னா ஒரு போட்டோ எடுத்து போட சொல்லி. அப்பா ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறா தானே ஒரு தங்கச்சி.
தங்கச்சி எங்கே வேலை செய்கிறா?
அப்பா அவ டாக்டரோட கதைச்சு போட்டு சொல்லுவான்னு சொல்லி அப்போ நான் அதை அனுப்பி விட அவ சொன்னா இது ஸ்கின் சம்மந்தமான இது பிரச்சனை விட இப்படியே வச்சு கண்ட கண்ட இடத்துல எல்லாம் மருந்து எடுத்துக்குவா. இதுக்கு ஸ்கின் டாக்டர்கிட்ட ஸ்பெஷலிஸ்ட் ஆயிருப்பினா அந்த டாக்டர்கிட்ட கொண்ட காட்டினா அதுக்கேற்ற தீர்வு அவங்க என்னன்னு சொல்லுவாங்கன்னு. சரி என்ன செய்த காசை பார்க்கக்கூடாது, வலியும் அவ்வளோ இதாக இருக்குது. அப்புறம் இது அகலம் அந்த என்ன சொல்ல இன்ஃபெக்ஷனோ என்ன பிரச்சனையா இருந்தாலும் அது உள்ளுறுப்புகளையும் பாதிச்சிருமான்னு சொல்லி விரட்டிச்சுன்னு. அப்போ சரி ஒன்று முடிஞ்சா போனா போகட்டும், ஒரு 5000 ரூபா தானே வரும் பண்ணிட்டு நான் சரி வந்து ரூம்ஸில் புக் பண்ணிட்டு டே போனேன். போனால் முதல் ஒரு 2650 ரூபா எடுத்துச்சு நான் டாக்டர் ஸ்பேஸ் காசு தனியாக ஹாஸ்பிட்டலில் உள்ளுக்க போய் அந்த பதிஞ்சதுக்கு 2500 ரூபா, அப்புறம் 2000 ரூபா டாக்டர் ஃபீஸ் காசு 50 ரூபா, 2550 ரூபா, 650 ரூபா எடுத்துச்சு.
என்னத்துக்கு? உள்ளுக்க போகிறதுக்கு
எடுத்து டாக்டர்கிட்ட கொண்ட காட்டினேன். அப்புறம் டாக்டர் பார்த்துட்டு சொல்லிச்சுனா, ஏன் பிள்ளை நீங்கள் இவ்வளோ நாளாக வச்சிருந்தீங்கன்னு எனக்கு. நான் சொன்னேன், ஒரு டாக்டர்கிட்ட காட்டி மருந்து. அப்போ அவர் என்ன மருந்து இருந்தாலும் நான் அந்த க்ரீமையும் அந்த டேப்லெட்டையும் காட்டினேன். அப்போ அவ கேட்டா இருந்து கொண்டு, நீங்கள் ஏதாவது க்ரீம் உங்களோட பொடிக்கு ஏதாவது க்ரீம் பாவிச்சீங்களோன்னு கேட்டேன். நான் சொன்னேன், பொடி க்ரீம் நான் நார்மலாக பாவிக்கிறேன் இல்லை, நான் பொடிக்கு பாவிக்கிறது இல்லை.
நைட் க்ரீம் பாவிக்கிறீ தானே? ஆ, முகத்துக்கு என்ன?
நான் பொடிக்கு ஒன்றும் பாவிக்கிறேன் இல்லை க்ரீமுகள். அப்போ நான் பாவிக்கிறேன். எனக்கு இந்த க்ரீம் பாவிச்சது, பேக்கருக்கு அந்த க்ரீம் பாவிச்சது எனக்கு ஞாபகத்துக்கு வரையில்லை டக்குன்னு. நான் பவுடர் பேக்கரு பவுடர் வாங்கி பாவிச்சேன்னு சொன்னேன். இந்த க்ரீம் பாவிச்ச அப்புறம் தான் எனக்கு அது அதிகமாக எனது அலர்ஜிக் தன்மை கொஞ்சம்
அப்போ இதை கொண்டெல்லாம் போயிருக்கணும் இந்த க்ரீமை.
அதான் நான் அதை யோசிக்காம மறந்தும் போட்டேன். அவ கேட்டவ அதை.
டாக்டர் ஃபோன் நம்பர் இல்லையே?
சரி, இல்லை இல்லை.
ஆ.
அப்ப சரி என்னடா அவ கேட்டுட்டு சொல்லி சொன்னா, தோல் எல்லாத்தையும் பாருங்க, இவ்வளவு தோல் எல்லாம் உங்களுக்கு இந்த கடிச்சு அந்த தோல் கலரே மாறி போயிருக்கு. ஏன் இவ்வளவு நாள் பிரச்சனைங்க? இனிமே அந்த தோல் பழைய கலருக்கு வரணும்னா கனகாலம் செல்லும்.
ஒரு 1.5 வருஷம்.
ஆ செல்லும்.
1.5 வருஷம் செல்லுமோ?
யாருக்கு தெரியும், என்ன தெரியாது தானே.
அப்போ வாங்க நம்பிக்கையே இல்லை, 2-3 வருஷம் செல்லும் போல இருக்குது.
இப்பவும் உள்ளங்கையெல்லாம் கடிக்குதுதான்.
ம், சரியா பாப்போம்.
அப்ப சரி என்று எடுத்தா அப்புறம் அவ சொன்னா, திருப்பி சொன்னா, சுகர் எத்தனை உங்களுக்கு நோமலா நீங்க பார்த்துருங்க செக் பண்ணி. நான் சுகர் நோமல் தான் சொல்லி சொன்னது, டாக்டர்கிட்ட காட்டிக்கு நோமல்னு சொன்னது. அப்ப கடைசியா பார்க்க எத்தனை இருந்தது? நான் சொன்னேன், விடிய காலமா சாப்பிட பார்த்தது, இதுல குத்தி போட்டும் பார்த்தது 93 தான் இருந்தேன்னு சொல்லி சொன்னேன். சொல்ல அப்ப சுகர் நார்மலா இருக்குது. ஆனா சுகர் இருந்தா கவுண்ட் ஒன்று பார்க்கணும் 3 மாசத்துக்கு முன்னம் என்ன மாதிரி உங்களோட சுகர் இருந்தா இனிப்பு நீங்க கொஞ்சம் இனிப்பு சாப்பாடுகளை கொஞ்சம் குறையுங்க. இனிப்பு சாப்பாடுன்னு சீனியை மாத்திரம் குறைக்கிறே இல்லை, பழங்கள், மாச்சாப்பாடு, மற்றது வேறு என்ன சொல்லுவா, சீனி வகை பழங்கள், அது பழங்கள் சீனி வகை மாச்சாப்பாடு அதுகளை கொஞ்சம் குறையுங்கோ. குறைச்சிட்டு நார்மலாக அதை குறையுங்கோன்னு சொல்லி சொல்லுவேன். மற்றது இந்த ரிப்போர்ட் எடுத்த அப்புறம் தான் அடுத்த இப்போவே நான் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறேன். அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு தான் அடுத்தடுத்த ட்ரீட்மெண்ட். அப்போ இது அப்போ இப்போ எனக்கு மருந்து கொஞ்சம்
அப்போ கொஞ்ச நாளைக்கு பரவாயில்லை.
மருந்து ஜாமாவில தான் எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்தாச்சு.
ம்.
அப்போ எனக்கு கொண்டு வந்தா இப்போ வெளியில வந்து கவுண்டர்ல சரின்னு வந்து
அவன் ஏன்டா இப்போதான் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க போறேன்றால் அப்போ கொஞ்சம் பரவாயில்லை, நல்லா தான் இருக்கு. கேட்க சந்தோஷமா கிடக்கு கதையில கேட்க.
ஓ சந்தோஷமா தான் இருக்கு. நான் குறைஞ்சா கூட போக மாட்டேன்.
ம், பாப்போம்.
சரி என்னட்டு எனக்கு ஒரு சோப்பு ஒன்று தான் இருந்துச்சு. நான் இதை தான் நான் பாவிக்கிறேன் சும்மா சோப்பை.
இது என்ன? ஆ பாருங்க, இதான் அந்த கொடுத்துருக்கணும் சோப் கொடுத்துருக்கணும். எப்படி சோப் இது?
இப்போ போட்டு குளிச்சேன்னா சும்மா நார்மலாக இருக்கு. இப்போ தொடர்ச்சியாக போட்டு தானே எல்லாமே தெரியும். சரி, அன்றைக்கு ஒருக்கா செய்தோன்னு இது கிரீம் பூசுறதுக்கு, அதுக்காக உங்களோட உடம்பு பூரா கடி அவ்வளோத்துக்கு பூசுறதுக்கு காணாது.
சோப். அடுத்தது பாப்போம்.
எங்கே கடிக்குதோ அந்த இடத்துக்கு நார்மலாக பூசுங்க.
அப்போ ஒரு கிலோ கணக்காக வாங்கி வந்துருக்கலாமே.
அப்படி எல்லாம் தெரியல காசு இல்லை. அப்போ நான் கிலோ கணக்கில் காசு சொல்லுவேன் எனக்கு.
இல்லையாம கிலோ கணக்கில் என்ன வந்து உடம்புக்கு பூச கிலோ கணக்கில்.
இல்ல, அவன் சொன்ன வேண்டாம், கொஞ்சமா ஆரம்பிக்கிறதுக்கே நீங்க அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கலாம். ஏன் இவ்வளவு தூரம் பெருக விட்ட நீங்கள்? எனக்கு தெரியாதானே காரணம் தெரியாம நானும் என்னடா அப்படி கூடிக்கொண்டிருக்கா. அவர் மருந்து தந்தது, மருந்து முடியும் மட்டும் பாப்போம் மட்டும் பார்த்தா முடிஞ்ச பிறகும் குறைஞ்ச மாதிரி இல்லை.
பாருங்க எத்தனை விதமான மருந்துகள் பாருங்க.
அது நம்ம டேப்லெட்டுகள் தான் தெரியும்.
பாவிச்சு பாவிச்சு இந்த பவுடர், சோப், கிரீம்.
கொஞ்சம் விலை கூடத்தான் சொல்லி சொன்னோம். மருந்துகள் கொஞ்சம் விலை கூட நான் சரி இந்த மருந்து பாவங்களை கொண்டு கொடுத்தால் அதுக்கு 2500 ரூபா சொல்லிட்டேன்.
இதே இந்த குளிசையை பார்த்தா நான் அல்சருக்கு போடுற குளிசை மாதிரி கிடக்கு. உண்மையிலேயே அப்படி தான் கிடக்கு. இதை பார்க்க இங்கே இப்படி தான் ரெண்டு போடுறேன் நான். இங்கே நான் பேக்குக்குள்ளே கொண்டு தீரேன் பாருங்க.
சரி,
நான் காட்டுறேன்.
அது காட்ட பார்த்து சொல்றீங்க இல்லை நீங்கள்?
இல்லைப்பா சொல்கிறேன் நான். இங்கே இந்த பேக்குக்கே நான் கொண்டு தான் தீரேன்.
அதை ஒன்றுமே எனக்கு முதலும் தந்ததாங்க ஆஸ்பத்திரி இதே மாதிரி தான்.
இங்கே ஒரு மாற்றமும் இல்லை, அப்படிதான் இருக்கு குளிசையை பார்த்தா.
குலசேகரம் விட்டா அதில் ஸ்பெல்லிங் அது இங்கிலீஷ் சொற்கிறவர்
இல்லை குளிசை இந்த காட்டு எல்லாம் பார்க்க ஒரே மாதிரி கிடக்குன்றேன்னா பாருங்க. எங்களுக்கும் இப்படித்தான் வருத்தங்களோட தான் நாங்களும் திரியிறோம், கொண்டு தான் திரியிறோம் குளிசையெல்லாம்.
வருத்தம் பண்றது வந்து இந்த கடி சொறி எல்லாம் பெறக்கூடாது மாதிரி சொல்லுவாங்க.
உண்மைதான்.
அப்போ தானே நான் அந்த கடி எல்லாம் அது வந்தால் கூட கஷ்டப்படுகிறோம். இப்போ நோமலாக கொஞ்ச நாளாக என்னால் தாக்கியெல்லாம் கூட கவலை வேதனை.
குளிசையும் பரவாயில்ல, கிலோ கணக்குல தந்திருக்கணும் போட. இங்கே பாருங்க, கொட்டாப்புறம் பாருங்க அப்படியே.
இது எனக்கு தந்து கிடக்குது. 2 கிழமைக்கு 3 கிழமைக்கு ஏற்ற மாதிரி தந்தவா போல, ஒரு கிழமை கழுசா போல கிடக்குது.
ஆமாம், அவ்வளோ குளிசையும்
ஒரு கிழமையெல்லாம் அந்த ரிப்போர்ட்
எல்லாம் பிறப்பான குளிசை இல்லை. ஆனால் என்ன மாதிரி போட சொல்லி கிடக்கு?
இது காலமே இரவுக்கு முண்டு உண்டு.
காலமே மிரவுக்கும் ஒன்று உண்டு.
நார்மலாக குறைஞ்சிரும் கடி என்று சொல்லி சொன்னவா. அந்த ரிப்போர்ட்டையும் பார்த்துட்டு தான் அடுத்த கட்டம் என்னன்னு பார்க்கணும்.
அதுக்கு அடுத்த இடம் இப்போ வர சொன்னவா?
இந்த ரிப்போர்ட் எனக்கு நார்மலாக தான் சுகர்ன்ற பிரச்சனை எனக்கு இல்லை. நான் அடிக்கடி பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்புறம் என்ன சுகர்ன்றீனம் சரி பார்ப்போமே.
இல்லை, அடுத்த இடம் இப்போ வர சொன்னவா?
அடுத்த கிழமை, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை.
அப்போ கொப்பியும் போட்டாச்சு. ஓகே, இங்கே ஆ கொப்பி தருவினோம்.
ஓ, அது கொப்பி தருவி நான் நார்மலாகவே
இப்போ அடுத்த கட்டம் இருக்கு. இப்போ எவ்வளோ முடிஞ்சு இதுக்கு?
இல்லாமல் சேர்த்து 15 14 கிட்ட வந்தது கணக்கு.
என்ன கொண்டம் கேட்கல. எவ்வளவு?
15 கிட்ட வந்தது.
15 கிட்ட முடிஞ்சுதா? மிஞ்சி அம்மாடியா?
இந்த பில்லெல்லாம் வச்சுக்க கொஞ்சம் பாருங்க.
இங்கே வேறுங்க பில்லெல்லாம் கொண்டு வந்துருக்கலாம். 15 கிட்ட முடிஞ்சுதா சொல்லி.
இது 2000 சொச்சம் ஓபிடி தான் கூட போகணும்.
வேற வருத்தம் விட்டா இப்போ என் மருந்தை எடுக்காமல் இருந்திருக்கலாம். என்ன செய்யறேன்னு
இது 2500 ரூபா, 8500 ரூபா மருந்துக்கு மாத்திரம். இது பிளட் எடுத்து பார்க்கறதுக்கு 2800 ரூபா.
மருந்துக்கு மட்டும் 8500 ரூபா.
ஓ, மருந்துக்கு போல மருந்துக்குமே 8500 ரூபா.
அம்மாடியோ, அதான் சொல்றேன்.
ஆனா வேதனை உண்மையில அந்த காசுன்றது தான் போதுமா. ஏன் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலில் காட்டிக்குள்ள இருந்தாங்கன்னு சொல்லி சொன்னா தஜ்ஜி தவறி போர்டில் மருத்தி எல்லாம் செக் பண்ணணும்னு சொன்னா இங்க வீட்டுல ஒன்று பார்க்கறதுக்கு ஒரு இல்லை கட்டம் சரியா.
கட்டம் சரி
அதை யோசிச்சுட்டு தான் காசை பார்க்காம 3 நேரம் சாப்பாடை கொண்டு இவைய பார்க்குற செலவும் எல்லாமே உண்டு தான்.
இல்லை, மூன்று நேரம்
பிறகு பிள்ளைகளுக்கு கடையில சாப்பாடு கட்டி அதை விட நான் ப்ரைவேட்டாக எடுப்போம்.
இல்லை கடையில் சாப்பாடு கட்டுறதுன்ற விட பிள்ளைகள்கிட்ட உடுப்புகள் துவைக்கணும், பிள்ளைகளை வெளுக்கெடுத்தணும், தலை இழுத்து கட்டணும், அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கும்.
நீங்களே வாங்க மாட்டீங்களே.
2-3 நாளாக செஞ்சு தான் பார்த்தேன் நான். அது கஷ்டம், உண்மையாக கஷ்டம். மெஷின் வேலை அந்த வேலை இந்த வேலை செய்கிறத விட கஷ்டம்.
இவர் வந்து விட்டார் 5000 ரூபா காசு தெரியுமா? எனக்கு காணாம வந்துட்டு என்ன செய்கிறேன்னு தெரியாம புறவு நான் கொஞ்சம் காசு சீட்டு காசு கண்டு வச்சிருந்தேன். அப்புறம் அந்த காசை தான் எடுத்து கொடுத்தேன்.
சரி, அப்போ பாருங்க, இப்போ என்னென்னு சொல்கிறது, வீட்டிலேயும் வந்து இப்படி தான். இப்போ நாங்கள் வந்து குடும்பமாக இருந்து குடும்பமாக போடுற வீடியோவில் கொண்டு குடும்பம் தான், ஒவ்வொரு குடும்பங்களும் தான் பார்க்குறாங்க. ஒவ்வொருத்தருமே நடக்கிற ஒவ்வொன்றையுமே வந்து பார்த்துக்கொள்கிற விஷயங்களை தான் வந்து நாங்களும் எங்களோட வீட்டிலே வந்து இப்படி இப்படி நடக்கிற அன்றாடம் அதே சப்ஸ்கிரைபர் எங்களுக்கு இருக்கிறாங்க.
வாங்க போய்
அதனடியாக நாங்கள் ஒவ்வொன்றையுமே வந்து போட்டுக்கொள்கிறது.
ஓகே, இப்போ நான் வந்து 3 நாளாக வீடியோ போடல என்ன வச்சிருப்பீங்க. இப்போ பார்த்த வீடியோ வந்து நான் ஒரு 3 நாளுக்கு முன்னாம எடுத்த வீடியோ. சர்மிக்கு வந்து உடல்நிலை பிரச்சனை, அதால் எல்லா குளிசையில் மருந்து எல்லாத்தையும் காட்டுறதை பார்த்துருப்பீங்க. எங்கே போய் மருந்து எடுத்துமே வந்து சரி வரையில. அப்போ அது வந்து சரியான பாடுகள் வேதனைக்கூட இருக்கும் பொழுதுதான் அன்றைக்கு கூட வீடியோ எடுத்துட்டு இடையில திரும்ப ஒரு இதோட வெளியில் போனபடியே திரும்ப எடுக்கலாம் போயிட்டு வீடியோ. அப்போ நானும் வீட்டிலே வந்து நிறைய வேலைகள் இருந்தபடியாக ஒன்றுமே உண்மைக்குமே செய்யலாது. இந்த வீடியோ எடிட் பண்ணேன்டா பிள்ளைகளை திறக்கணும். இப்போ சருமி தான் உண்மையிலே எல்லாத்தையுமே வந்து வீட்டில் இருந்து முழு விஷயங்களையும் சருமி செய்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த உண்மையிலே சருமி பாவம் ஒன்றுமே செய்ய இயலாது. அப்போ தான் நினைச்சேன், ஒரு வீட்டில் வந்து நான் மட்டும் நான் நான் என்று சொல்லி கொண்டிருக்கிற வேலை இல்லை. ஒரு வீட்டில் இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் இணைஞ்சு இருப்பமாக இருந்தால் தான் நான் சரியான முறைக்கு எல்லாமே வந்து நடக்கும். எல்லாத்துக்குமே எல்லா விஷயத்தையும் நான் தனியாக தான் பார்க்க வேண்டியதாக போயிட்டுது. ஸ்கூலுக்கு ஏற்றுறது சரி, இறக்குறது சரி, டியூஷனுக்கு ஏற்றுறது இறக்குறது, சாப்பாடு விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்து கொண்டு கொண்டியாக போயிட்டுது. அப்போ உண்மையிலேயே வந்து வேதனை ஒன்றுமே கேட்கவுமே இல்லை சர்மி. நான் உடல் ரீதியாக நான் வந்து என்ன சொல்கிறது, கண்ணால் பார்க்கும் பொழுது அது படுற பாடுகள் வேதனைகளை நான் வந்து பார்க்க எனக்கு உண்மையிலேயே சரியான கவலையாக இருந்துச்சு. அப்போ என்னத்தை நான் ஒன்றுமே கதைக்கல. சரி ஓகே இருக்கட்டும் பார்ப்போம்ட்டு வேறு வேறு இடங்களுக்கு எல்லாம் மருந்துக்கு மறுபடியும் கூட்டி கொண்டு போயிட்டு இப்பையும் தண்டி கொண்டிருக்கிறேன். உண்மையிலேயே இப்போ என்ன சொல்கிறது, அந்த வேதனை தாங்க இல்லாமல் கண்ணீரோடு தான் உண்மைக்குமே இது வரைக்கும் இருக்குது சர்மி. அப்போ இதில் என்ன காரணத்தால் இது வந்தேன்னு சொல்லி ஒவ்வொரு டாக்டராக்கள்டையும் வந்து ஒவ்வொரு டைமே வந்து கேட்டு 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 கொண்டு இருக்கு. இன்னும் சரியான ஒரு தீர்வுக்கு வரையில. அதனடியால் நானும் வீட்டை தான் நின்று உண்மையிலேயே சர்மி செய்கிற வேலையை நிறைய உங்களுக்கு பார்த்து தெரியும். நான் ஒரு சில இதெல்லாம் காட்டியிருப்பேன். வீட்டில் நின்று சர்மி செய்கிறது எக்கச்சக்கம் வேலைகள் இங்கே இருக்குது. அப்போ அதுலேயே வந்து ஒரு சில வேலையில தான் என்னாலையும் இங்கே வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னா உடம்புல அந்த கையில எல்லாம் வந்து பருவல் வந்து கூடினோடனே தண்ணி பட்டோன்னே இல்லை எரிவு சரியா அந்த கடித்தன்மையாக எல்லாம் இருக்குன்னு சொல்லி சரியான வேதனைப்படுறதை அது வந்து பார்க்க உண்மையாக கவலையாக இருக்குது. அப்போ என்ன செய்யறது, வெளியில போய் நின்று வேலையும் செய்யறது. இப்போ வெயில் வெக்கையும் பெற காற்று இருந்தாலும் உள்ள தெரியாது, காற்றும் இல்லை. அப்போ காற்று இல்லாத நேரத்தில் வெக்கைக்கு நிற்கும் பொழுது உடம்புல பருக்கள் மாதிரி அப்படிலாம் வந்துச்சுன்னு சொன்னால் அது இந்த பாடுகள் வேதனைகள் அது கூடவா இருக்கும். அப்போ அதனடியால் நானும் இங்கே இருந்து ஒவ்வொரு வேலையிலையும் இங்கே இருக்கிற வேலைகள் ஒவ்வொன்றையும் நான் எடுத்து போட்டு செஞ்சு கொண்டிருக்கிறபடியாக நான் எந்த இடத்துக்கும் வெளியிலையும் போகல. அந்த வீடியோன்ற சிந்தனையே எனக்கு வரவே இல்லை உண்மைக்குமே. ஆனால் இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்காவது அந்த வீடியோ போட்டே ஆகணும், கண்டிப்பாக போடணும் அப்படின்னு சொல்லி கேனால இதான் வந்து உண்மையான விளக்கம். இப்போ கூடி இப்போ சமைக்கணும், நான் இன்றைக்கு வந்து சமைக்கணும். இப்போ நான் தான் வந்து உண்மையில சமைக்கணும். சர்மி கூட வந்து வெய்ய அந்த வெக்கைக்கில் வந்து நிற்கல. அது இப்போ கேஸ் அடுப்பு என்னென்றாலும் அந்த உடல் ரீதியாக உண்மையாக ஒன்றும் செய்யலாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறபடியால் ஒன்றும் செய்யலாமல் நிற்கிது.
கூட இருந்து பார்க்குற எனக்கு தான் தெரியும். அதை பார்க்க எனக்கே விளங்கும், நல்ல வடிவான தெளிவாக விளங்கும். நான் தனியாக இருந்து எல்லாத்தையும் இங்கே செய்து முடிச்சுட்டு போகலாம்ன்றதெல்லாம் போய் உண்மையில செய்ய இயலாது. ஒரு பொம்பளை இருந்து செய்கிற வேலையில் வீட்டில் ஒரு ஆம்பளை இருந்து செய்ய இயலாது. உண்மையிலே சும்மா சொல்லிட்டு போகலாம், அவங்க என்ன செய்கிறாங்க, சமைக்கிறாங்க தானே, பிள்ளைகளை பார்க்குறாங்கன்னு சொல்லி. ஆனால் அது 3 4 நாளும் நான் நின்று பார்க்குற விஷயங்கள் உண்மைக்குமே கஷ்டமாக இருக்குது, மிக சரியான கஷ்டம். அது வந்து சொல்லிட்டு போகிறது தான் எல்லாருமே. பொம்பளைகள் செய்கிற வேலையில் ஆம்பளைகள் நாங்கள் வெளியில் கஷ்டப்படுறோம்ண்டு அந்த கஷ்டத்தை நான் இங்கே உணர்ந்து கொண்டேன். நான் பிள்ளைகளை பார்க்கணும், அது உண்டை கேட்கும், இதை ரெண்டை கேட்கும், அப்படி இப்படி பல விஷயங்களை வந்து எல்லாத்தையுமே வந்து ஒரு தாயானவள் கூட இருந்து எல்லா விஷயங்களையும் பார்த்து இது தெளிவாக பிள்ளைகளுக்கு என்ன வேணும் அது இதுன்னு சொல்லி. ஆனால் நாங்கள் எனக்கு வெளியிலையும் வேலையில் வரும், வேலையில் வர நேரங்களில் எல்லாத்தையும் சமாளிக்கலாமல் போயிட்டுது. அப்போத்தான் உண்மையாக நினைச்சேன், ஒரு மனைவி யார் ஒரு அதன் பெருமதி என்னன்னு சொல்லி. சும்மா நாங்கள் வாயால் கதைச்சு போட்டு போகிறதுலே இல்லை. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கூட சில நேரங்களில் வீட்டில் அடிக்கடி சண்டையில் வந்தாலும் சொல்லலாம், நீங்கள் செய்கிற வேலையில் எல்லாத்தையும் நான் செஞ்சு ஓட்டு போகணும், நீங்கள் என்ன செய்கிற அப்படி இப்படிங்கிறியோ அதோ இதுன்ற மாதிரி. ஒரு காலம் அப்படி இல்லை. அந்தந்த வேலை திட்டங்களில் நின்று செஞ்சு பார்த்தா தான் தெரியும் அதை நாங்கள் செய்யலாமா இல்லையான்னு சொல்லி. ஓகே, அப்போ இதை வந்து பார்த்துருப்பீங்க. இனி நான் வந்து இனி சமைக்க போகிறேன். சமைக்கிற வேலையோட அதனடியால் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்களை எப்படி இருந்தாலும் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.